இலங்கையிலிருந்து கடத்தி வரப்பட்ட தங்கக் கட்டிகளை கடலில் தூக்கி வீசிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரம் அருகே கடலுக்குள் வீசப்பட்ட தங்கக் கட்டிகளை ஸ்கூபா வீரர்கள், முத்துக்குளிக்கும் வீரர்கள் உதவியோடு அதிகாரிகள் தேடி வருகின்றனர். இலங்கையிலிருந்து சுமார் பத்து கிலோ எடை கொண்ட தங்கக் கட்டிகளை படகு மூலம் மூன்று நபர்கள் கடத்தி வருவதாக நேற்று மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து மண்டபம் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்ட மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த மூன்று நபர்களை கைது செய்து விசாரணையில் ஈடுபட்டபோது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் மண்டபம் கடலோர காவல்படை முகாமிற்கு அழைத்துச் சென்று தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. இதையடுத்து இலங்கையிலிருந்து கடத்தி வரப்பட்ட தங்கக் கட்டிகளை மணலி தீவில் தூக்கி வீசப்பட்டதாக கூறப்பட்டதை அடுத்து கடலுக்குள் சென்று தேடுவதற்காக சிறப்பு பயிற்சி பெற்ற ஸ்கூபா வீரர்கள் மற்றும் முத்துக்குளிக்கும் நபர்களை அழைத்து வந்து தேடும் பணியில் கடலோர காவல்படை மற்றும் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கையில் கடல் வழியாக படகில் தங்கக் கட்டிகள் கடத்தப்படும் சம்பவங்கள் அடிக்கடி அரங்கேறுவது வாடிக்கையாகியுள்ளது. கடல் வழி தங்கம் கடத்தலை தடுக்க ஒன்றிய வருவாய் புலனாய்வுத்துறையினர் மண்டபத்திலுள்ள இந்திய கடலோர காவல் படையினரோடு இணைந்து வேதாளை தென்கடலில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி இலங்கையிலிருந்து கடல் வழியாக பத்து கிலோ தங்கத்தை கடத்தி வந்த நான்கு பேரை ஒன்றிய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். தங்கச்சிமடம் கடல் பகுதியில் வந்த ஒரு நாட்டுப் படகை மடக்கி அதிலிருந்து சுமார் பத்து கிலோ தங்கக் கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டு வலகத்தில் தேவசகாயம், டேனியல், ஸ்ரீதர், கெவின்ராஜ் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி கடலில் சந்தேகத்திற்கு இடமான நிலையில் தென்பட்ட நாட்டுப்படகு ஒன்றை மடக்கி பிடித்துள்ளனர். அந்த படகில் வேதாளை பகுதியைச் சேர்ந்த முகமது நாசர், அப்துல் ஹமீது மற்றும் தங்கச்சிமடம் பகுதியைச் சேர்ந்த ரவிக்குமார் ஆகியோர் இருந்துள்ளனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இலங்கையிலிருந்து தங்கக் கட்டிகளை கடத்தி வந்ததும் கடலோர காவல் படையினரை கண்டதும் அவற்றை கடலில் வீசிவிட்டதாகவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து கடலோர காவல்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்ட அவர்களிடம் இரவு முழுவதும் நடத்திய விசாரணையில் தங்க கடத்தலில் வேதாளையைச் சேர்ந்த சாதிக் அலி, முகமது அசார் ஆகியோர் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களையும் ஒன்றிய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் பிடித்தனர். இந்நிலையில் கடலில் வீசப்பட்ட தங்கக் கட்டிகளை இந்திய கடலோர காவல்படையைச் சேர்ந்த ஸ்கூபா டைவிங் வீரர்கள், புலனாய்வுத்துறையைச் சேர்ந்த பதினைந்து பேர் கொண்ட குழு மண்டபம் மணாலி தீவு கடல் பகுதியில் தேடி கடத்தல்காரர்கள் கடலில் வீசிய தங்கக் கட்டிகளை மீட்டுள்ளனர். இலங்கையிலிருந்து தங்கம் கடத்தும் கும்பலை கூண்டோடு பிடிக்கவும் ஒன்றிய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். கடல் வழியாக தங்கம் கடத்துவதை தடுக்கவும் அவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் தொடர்ச்சியாக இலங்கையிலிருந்து தங்கக் கட்டிகள் கடத்தி வருவதை தடுக்க கடலோர காவல்படை மற்றும் மரைன் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.